ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சேமியா பாயாசம், பாசிப்பருப்பு பாயாசம் இந்த மாதிரி வைப்போம். இன்றைக்கி நம்ம கொஞ்சம் டேஸ்ட்டு வித்தியாசமாக சுவையில் நல்லா ஹெல்த்தியாக திணை பாயாசம் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நான் அதுக்கு ஒரு 15 நிமிஷமாக ஒரு கப் தினையும் அதே கப்பில் அரை கப் பாசிப்பருப்பும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு பாசிப்பருப்பை ஒரு 15 நிமிஷம் ரெண்டையும் கழுவிட்டு ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். இப்போ குக்கரில் நம்ம அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ப்ரெஷர் போட்டு மூடி போட்டுக்கோங்க. மூடி போட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு 2 விசில் விட்டு ஒரு நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். நம்ம தினை எடுத்த கப்பில் 1.25 கப்புக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. 1/4 கப்பு வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஜஸ்ட்டு ஒன்று இது வெல்லத்தை கரைச்சி விட்டு மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வெல்லம் கரைஞ்சிருச்சு. இதை இப்போ வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வெல்லம் வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ நான் தேங்காய் துருவுனது எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம கொஞ்சம் பால் எடுத்துக்கலாம், பாயாசத்துக்கு தேவையான அளவுக்கு. இப்போ நமக்கு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இது ஒரு உருளைக்கிழங்கு மசிக்கிறது இருந்தால் ஜஸ்ட்டு ஒன்று மசிச்சு விட்டுக்குங்க. இல்லை குளிக்க வேண்டியிருந்தால் குளிக்க வேண்டிட்டால் மசிச்சு விட்டுக்குங்க. ஏன்னா எப்படி தான் நமக்கு வெந்தாலும் வெல்லம் ஊற்றவுமே நம்ம விரைச்சிக்கிறோங்க நமக்கு. அதனால கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கோங்க. இது கூட இப்போ நம்ம வெல்லம் கரைச்சி எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் எடுத்து விட்டுக்குங்க. கலந்து விட்டுக்குங்க. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே ஒரு ஏலக்காய் தான் நம்ம போட்டு வேக வச்சோம். இப்போ ஒரு 2 ஏலக்காய் ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கோங்க. அருமையாக ஏலக்காய் சேர்க்கவும் ஜம்முன்னு மணக்குதுங்க. இப்போ இது கூட ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க, நமக்கு டேஸ்ட்டை எடுத்து கொடுக்குறதுக்காக. இது நமக்கு தினை பாயசன்றனால ஒரு சிட்டிகை சிறிய ஜீரகம் தூள் சேர்த்துக்கோங்க, பொடிச்சதான் டைட்டிஷன் ஆகணும், அதுக்காக இந்த ஜீரக பொடி ஒரு பிஞ்சு சேர்த்துக்கோங்க, ரொம்ப வேண்டாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பாலை சேர்த்துக்கோங்க.
இது பார்க்க தான் நமக்கு தண்ணியாக இருக்குங்க. நம்ம பாயாசம் நல்லா இறக்கி வச்சு குடிக்கிற பருவத்துக்கு வரும்போது அந்த கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடுங்க, கெட்டித்தன்மை வந்துடும். அதனால கொஞ்சம் தண்ணியாக வச்சாலும் பரவாயில்ல, தண்ணி கூடிருச்சுன்னு நீங்கள் பால் கூடிருச்சுன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். தேங்காய் பால் ஊற்றி நமக்கு அதிக நேரம் கொதிக்க வேண்டாம். ஜஸ்ட்டு ஒன்று கொதி வந்தாலே போதும். இப்போ கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுடைய அருமையான திணை பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் 1.25 கப்லேருந்து நல்ல இனிப்பு தாராளமாக சாப்பிட்றீங்கன்னா 1.5 கப் வெல்லம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. அருமையாக இருக்குங்க இந்த பாயாசம். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்பு பாயாசம் வைக்கிற போது இந்த மாதிரி திணை பாயாசம் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்திங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் நமக்கு கொடுக்கலாங்க. அருமையான பாயாசம். இப்போ இதுக்கு நம்ம முந்திரி பருப்பு இது தாளித்து போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சூடானதும் முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம், பாதாம் பருப்பு இருந்தால் சேர்த்துங்க. இல்லை முந்திரி பருப்பு ரெண்டுமே நமக்கு போதுங்க. இப்போ இதை நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாம். இதில் தேங்காய் விருப்பப்பட்டால் தேங்காய் கூட நீங்கள் வறுத்து சேர்த்துக்கலாங்க. அருமையான பாயாச ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அப்படியே பார்த்துட்டு விட்டுடுறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.